அன்பு நண்பர்களே, Thagaval Kalanjiyam சார்பாக எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நாம் காணவிருக்கும் மகான் சுவாமி விவேகானந்தர். அவரது பிறந்தநாள் இன்று ஜனவரி 12ஆம் தேதி. இதே 1863ஆம் ஆண்டு ஜனவரி 12ஆம் தேதி 19ஆம் நூற்றாண்டில் இந்தியாவின் தலை சிறந்த சமயத் தலைவரான விவேகானந்தர் பிறந்தார். இவரது இயற்பெயர் நரேந்திரநாத் தத்தா. இவர் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரின் முக்கியமான சீடராவார். இவரின் கருத்துக்கள் இளைஞர்களை துடிப்புடன் எழுச்சி அடையச் செய்வனவாக அமைந்துள்ளன. இவர் இந்தியாவில் மட்டுமல்லாது மேலை நாடுகளிலும் அத்வைத வேதாந்த தத்துவங்களை அடிப்படையாக கொண்டு பல சொற்பொழிவுகளை ஆற்றியுள்ளார். அதில் முக்கியமானது 1893ஆம் ஆண்டு அவர் சிகாகோவில் நடந்த உலகச் சமயங்களின் பாராளுமன்றத்தில் நிகழ்த்திய சொற்பொழிவுகளே ஆகும். விவேகானந்தர் 1863ஆம் ஆண்டு ஜனவரி 12ஆம் நாள் கல்கத்தாவில் விஸ்வநாத் தத்தா என்பவருக்கும் புவனேஸ்வரி தேவிக்கும் மகனாக பிறந்தார். அவரது தாய்மொழி வங்காளமாகும். சிறுவயதிலேயே மிகுந்த நினைவாற்றல் கொண்டவராகவும் சிறந்த விளையாட்டு வீரராகவும் திகழ்ந்தார். இசையும் இசை வாத்தியங்களும் முறைப்படி பயின்றார். இளவயது முதலே தியானம் பழகினார். அதே சமயம் பகுத்தறிவாளராகவும் திகழ்ந்தார். அவர் பள்ளி படிப்பு முடிந்த பிறகு 1879ஆம் ஆண்டு கல்கத்தாவில் உள்ள மாநில கல்லூரியில் சேர்ந்தார். பின்னர் ஸ்காட்டிஷ் சர்ச்சு கல்லூரியில் தத்துவம் பயின்றார். அங்கே மேல்நாட்டு தத்துவங்கள் மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் வரலாறு முதலியவற்றை படித்தறிந்தார். இந்த சமயத்தில் அவர் மனதில் இறை உண்மைகளை பற்றி பல்வேறு கேள்விகளும் சந்தேகங்களும் எழுந்தன. இறைவன் யார்? இறைவனை பலர் வழிபடுவதும் உலகின் வேறுபாடுகளும் ஏற்றத்தாழ்வுகளும் நிறைந்துள்ளதும் அவருக்கு முரண்பாடாக தோன்றியது. இது பற்றி பல பெரியவர்களிடம் விவாதித்தறிந்தார். மேலும் அக்காலகட்டத்தில் பிரபலமாயிருந்த பிரம்ம சமாஜத்தில் உறுப்பினரானார். ஆனாலும் இம்முயற்சிகள் யாவும் அவருக்கு கேள்விகளுக்கு தகுந்த விடை கிடைக்கவில்லை. இது பற்றி மேலும் பல உண்மைகளை தெரிந்து கொள்வதற்காக ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றி கேள்விப்பட்டு அவரிடம் நேரில் சென்று சந்தித்தார். அவரிடம் இறை உண்மைகளை பற்றி அறிந்து கொள்வதாக தெரிவித்தார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் முதன் முதலாக விவேகானந்தர் சந்தித்த ஆண்டு 1881. எந்த விஷயத்தையும் பகுத்தறிந்து ஏற்றுக்கொள்ளும் விவேகானந்தரால் முதலில் ராமகிருஷ்ண பரமஹம்சரின் இறைவனை பற்றிய கருத்துக்களை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவரால் இறை வழிபாட்டையும் உடனடியாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரின் போதனைகள் உருவ வழிபாடு அல்லது அருவ வழிபாடு என்று ஒரே தனி வழியினை போதிக்காமல் இரண்டு வழிகளிலும் இருக்கும் உண்மையை உணர்த்துவதாக இருந்தன. ராமகிருஷ்ணன் ஈடுபாட்டால் விவேகானந்தரால் பக்தி மார்க்கம் மற்றும் ஞான மார்க்கம் இரண்டின் அவசியத்தையும் புரிந்து கொள்ள முடிந்தது.
1886ஆம் ஆண்டு ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் காலமான பின் விவேகானந்தரும் மற்ற ராமகிருஷ்ணனின் முதன்மை சீடர்களும் துறவிகளாயினர். பின்னர் 4 ஆண்டுகள் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் சுற்றினார்கள். தன்னுடைய இந்த பயணங்கள் மூலம் இந்தியாவில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் கலாச்சாரம், பண்பாடு, வாழ்க்கை நிலை, மக்களின் நிலை போன்றவற்றை நேரில் கண்டறிந்து அனுபவித்தார் விவேகானந்தர். அந்த சமயத்தில் இந்திய மக்களின் வாழ்க்கை நிலை மிகவும் மோசமானதாக இருந்தது. மேலும் அது ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டிருந்த காலமாகும். தன் பயண முடிவில் 1892ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 24ஆம் நாள் கன்னியாகுமரி சென்றார். அங்கே கடல் நடுவில் அமைந்துள்ள ஒரு பாறை மீது 3 நாட்கள் தியானம் செய்தார். அந்த 3 நாட்களும் இந்தியாவின் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் குறித்து தியானம் செய்ததாக பின்னர் குறிப்பிட்டுள்ளார். இன்றும் அந்த பாறை விவேகானந்தர் நினைவிடமாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வந்த விவேகானந்தரிடம் அமெரிக்காவின் 1893ஆம் ஆண்டு உலக சமய மாநாட்டில் இந்து மதம் சார்பாக கலந்து கொண்டு கருத்துக்களை தெரிவிக்குமாறு சென்னை நகர இளைஞர்கள் அவரை மிகவும் விண்ணப்பித்தனர். அதை ஏற்றுக்கொண்ட விவேகானந்தர் அமெரிக்கா பயணமானார். 1893ஆம் ஆண்டு சிகாகோவில் நடந்த உலக சமயங்களின் மாநாட்டில் அவர் ஆற்றிய சொற்பொழிவுகள் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். அதுவரை மேலை நாட்டினர் அரங்கத்தில் சீமான்களே சீமாட்டிகளே, அதாவது லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் என்று அழைப்பார்கள். இவர் முதன் முதலாக சென்றவுடன் அங்கு டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், அதாவது சகோதர சகோதரிகளே என்று சொன்னது அது இங்கு மிகப்பெரிய கைதட்டலை பெற்றுத் தந்தது. அங்கு மிக அருமையான சொற்பொழிவுகளை ஆற்றினார். அதன் தொடர்ச்சியாக பல மேலை நாடுகளில் தங்கி பல இடங்களில் சொற்பொழிவுகள் ஆற்றியுள்ளார். தனது வேதாந்த கருத்துக்களை அவர்களிடம் அறிமுகப்படுத்தினார். நியூயார்க் மற்றும் லண்டன் நகரங்களில் வேதாந்த மையங்களை துவக்கினார். 1897ஆம் ஆண்டு இந்தியா திரும்பியவுடன் கொழும்பு முதல் கல்கத்தா வரை அவர் ஆற்றிய பேச்சுக்கள், சொற்பொழிவுகள் அப்போது கீழ்நிலையில் இருந்த இந்தியரை விழிப்புறச் செய்தது. இளைஞர்கள் தம்முள் இருந்த ஆற்றல்களை உணரும்படி செய்வதாகவும் அமைந்தது. உலக அரங்கில் இந்து மதத்தின் புகழை தன் சொற்பொழிவுகளால் நிலைநிறுத்திய விவேகானந்தர் அமெரிக்க பயணத்தை முடித்துவிட்டு இலங்கை மார்க்கமாக 1897ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் அன்று பாம்பன் குந்துக்கால் பகுதியில் வந்து இறங்கினார். பாம்பனில் வந்து இறங்கிய அவரை ராமநாதபுரம் சமஸ்தான மன்னர் பாஸ்கர சேதுபதி மிக விமர்சையாக வரவேற்று சிறப்பித்தார். கல்கத்தாவில் ராமகிருஷ்ண இயக்கம் மற்றும் மடத்தை நிறுவினார் விவேகானந்தர். 1899ஆம் ஆண்டு ஜனவரி முதல் 1900 ஆண்டு டிசம்பர் வரை இரண்டாம் முறையாக மேல்நாட்டு பயணம் மேற்கொண்டார்.
அதன் பிறகு தாய்நாடு திரும்பினார். 1902ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 4ஆம் நாள் தனது 39ஆம் வயதில் கல்கத்தாவில் அருகிலுள்ள பேலூரில் விவேகானந்தர் காலமானார். அன்று அவர் நிறுவிய ராமகிருஷ்ணா மிஷன் மற்றும் மடம் இன்று உலகம் முழுவதும் கிளைகள் பரவி செயல்பட்டு வருகிறது. விவேகானந்தரின் சிறப்புகள் மிகப்பெரியவையாகும். அவருடைய தத்துவங்களே இன்றும் நம் நாட்டை வழி நடத்துகிறது. அனைவரும் அவரது நினைவை போற்றுவோம். அவரது கொள்கைகளின்படி நாம் செயல்பட்டு நம் நாட்டை மேலும் உயர்த்துவோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் தகவல் சொல்லுங்கள். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.